ராஜகுல பேரவையின் எம்பிசி பட்டியலில் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, ராஜகுலத்தில் பெயர் மாற்றம், மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தலைவர் எங்கள் மக்கள் சேவகர்.
சிறந்த சேவையாக இந்த பேரவை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அதன் வாயிலாக அதன் அதன்படி இன்றைய தினம் ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டினை கேட்டு இந்த திருச்சி மாநகர் கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்திற்கு முன்பு எங்களது பேரவையின் சார்பாக ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களது சமூகத்திற்கு பெயர் மாற்றம் வேண்டி நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ராஜகுலத்தோர் என்று எங்களுடைய சமுதாயத்தை மாற்றி அறிவிக்க வேண்டும் என இந்த பேரவையின் வாயிலாக இந்த அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு ஒரு முக்கிய ஒரு கோரிக்கையாக எங்களது சமூகத்திற்கு எம்பிசி பட்டியலில் தற்போது எங்கள் சமூகம் எம்பிசி பட்டியலில் இருந்திருக்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையை இப்படியே தொடர்ந்து இந்த சமுதாயத்திற்கென்று ஒரு ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டினை இந்த அரசு பெற்றுத்தர வேண்டும், வழங்கிட வேண்டும் என்று இந்த பேரவையின் சார்பாக இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. அரசு, தமிழக அரசு, எங்கள் சமுதாயத்தை வாழ விடு, எங்கள் சமுதாயத்தை வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. எங்கள் சமுதாயத்தை வாழ விடு, எங்கள் சமுதாயத்தை வாழ விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் சமுதாயத்தை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. எங்கள் சமுதாயத்தை வஞ்சிக்காதே, எங்கள் சமுதாயத்தை வஞ்சிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வேண்டும் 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 வேண்டும், பேர் மாற்றம் வேண்டும், வேண்டும் வேண்டும், பேர் மாற்றம் வேண்டும், வேண்டும் வேண்டும். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வேண்டும் வேண்டும். ராஜகுலத்தோர் என்று பெயர் மாற்றம் வேண்டும், ராஜகுலத்தோர் என்று பெயர் வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. எங்கள் சமுதாய பட்டியலில் உள்ஒதுக்கீடு வேண்டும், வேண்டும் வேண்டும். எம்பிசி பட்டியலில் உள்ஒதுக்கீடு வேண்டும், ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும், ஐந்து சதவீதம் அஞ்சு பிரதிநிதிகள் எங்கள் சமூகத்துக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும். உள்ளாட்சி பிரதிநிதிகள் எங்கள் சமுதாயத்துக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கள் சமுதாய தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. வெளியீடு, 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 தபால் தலையை வெளியீடு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு.